Please subscribe Sadhguru Sai Creations.
ஒன்று இழுப்பு வேணும், ஒன்று வந்து ஈர்ப்பு வேணும். இழுக்கணும், இழுத்து காந்த மாதிரி இழுக்கணும். இன்னொன்று வந்து ஈர்ப்பு மாதிரி அப்படியே உட்காந்து நம்ம மேலே உட்காந்துருக்கணும், பாசமாக இருக்கணும். வசியம்னா வசியம் மருந்து வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஈர்ப்புக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம உடல் ஆரோக்கியம் பளபளப்பாக இருக்க வேண்டும். உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்கின்னு அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம். காரணம், உள்ள அழகாக அப்படியே கூலண்ட் மாதிரி அழகாக சில்லு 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 சில்லுன்னு உடம்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆக மொத்தத்தில் டோட்டல் உள்ளுறுப்புகளும் அழகாகும், வெளி உறுப்புகளும் அழகாகும், மெலோனின் சூப்பராக இருக்கும். இந்த பத்து பொருளும் மிக மிக முக்கியமான ஒன்று. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட, அழகு குறிப்புகளும் கூட. அழகு பழகு முழுகு அப்படின்னு சொல்லுவாங்க. அழகு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது அட்ராக்ஷன் ஒரு மனிதனுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தேவைப்படுற விஷயம். அதுக்கப்புறம் பழகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிஸ்னஸாக இருக்குன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்கள ஈர்க்கப்படணும். இது ரொம்ப சக்ஸஸ்க்கு முக்கியம். ஒருத்தவங்க வந்து ஒரு பிடிச்சிருந்தா மட்டும் தான் அவங்களோட நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை கனெக்ட் பண்ண முடியும். இதான் சொல்லுவாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்குள்ள நமக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருக்குதா, ஒரு கனெக்டிவிட்டி இருக்குதான்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்கு காரணம் அது. அதுக்கப்புறம் முழுகு. இது வந்து வந்து ஒரு குளியல் முறையில் அழகாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தலை முழுகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. இந்த தலை முழுகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டது எல்லாத்தையும் தலை முழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுலையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி குளிக்கிறதுலையும் வச்சுக்கலாம். இந்த முழுகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழு உடம்பையும் குளிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா உச்சி முதல் பாதம் வரை, அதாவது ஃபேஷியலில் நிறையா பார்த்துருக்கோம், ஃபேஸ்க்கு மட்டும் போடக்கூடிய பேக், கை போட்டுக்குவோம், அவ்வளோதான். உடல் முழுவதும் ஒரு பேக் போட்டு ஒரு சண்டே அன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் தேய்ச்சி குளிச்சு வச்சு அப்படியே உட்காந்துட்டு குளிச்சு பார்த்தீங்கன்னா போதும், அவ்வளோ அழகாக உடல் இயக்கமும் சரியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஆன்டி ரிங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆன்டி ஏஜிங்காகவும் இருக்கும். முழு உடம்புக்கும் எடுக்கும் பொழுது உடம்போட ஹீட், இன்றைக்கி உடல் சூடு தான் அனைத்து காரியமும். இன்றைக்கி வந்து வெப்பமாகிறது தான் வெப்பன்ஸ் மாதிரி ஒருத்தவங்க வந்து ஈட்டி மாதிரி குத்துது. காரணம் உடல் சூடு, கண்ணி எரிச்சல், முடி கொட்டுறது. ஹெல்மெட் போட்டு போகிறதுல மிகப்பெரிய பிரச்சனை, உடம்பு சூடாயிடுது. ஸோ ஹெல்மெட் போகிறதுனால பார்த்தீங்கன்னா ஹீட்டும் சரிது, அது வேர்வையும் சேர்ந்து முடி கொட்டி போகுது. ஆக அங்கே இயக்கமே சரியில்லைன்னா எப்படி எல்லா உறுப்புகளும் இயங்கி கொண்டிருக்கும்? வெயில் காலங்களையும் இது கடைபிடிக்கலாம். அது மற்ற நாளில் நம்ம டைம் பார்த்து செஞ்சுக்கணும். வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை இப்படி எடுத்துக்கலாம். வெயில் காலங்களில் நீங்கள் வந்து ஒரு வீக்லி ட்வைஸ் கூட எடுத்துக்கலாம். இது வாரம் ஒரு முறை நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒரு பெரிய பெரிய விஷயம்தான். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்லேருந்து நம்ம உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு குளியல் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறோம். பிட்டு பிட்டாக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் உடல் முழுவதும் இருக்கும்போது மகா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் நமக்காக, உடலுக்காக, நீண்ட ஆரோக்கியத்திற்காக, நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கும், ரெண்டு வசீகரமாக இருக்கிறதுக்கும், ஸ்கின் எப்பொழுதுமே பளபளப்பாக இருக்கிறதுக்கும் செய்யப்படுற ஒரு விஷயம்தான். இதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாரும் செய்து கை கண்ட ஒரு விஷயம். ஒரு பத்து பொருள் அவ்வளோதான். எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது தான். ரொம்ப காஸ்ட்லியான பொருள் கிடையாது. ரொம்ப முக்கியமாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், மருத்துவ செலவு, எவ்வளோ பிஸ்னஸில் லாஸ் ஆகிறோம், எவ்வளோ விஷயங்கள். காரணம், நீ என்ன பண்ணுவீங்க, ஒரு இடத்துக்கு போவீங்க, சக்ஸஸ் இல்லாமல் திரும்பி வருவீங்க. ஈர்ப்பு தான் காரணம்.
ஒன்று இழுப்பு வேணும், ஒன்று வந்து ஈர்ப்பு வேணும். இழுக்கணும் இழுத்து காந்த மாதிரி இழுக்கணும். இன்னொன்று வந்து ஈர்ப்பு மாதிரி அப்படியே உட்காந்து நம்ம மேலே உட்காந்துருக்கணும், பாசமாக இருக்கணும், நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு அவங்க ஒத்துழைக்கணும். ஆக மொத்தத்தில் சங்கடங்கள் இல்லாமல் கொண்டு போகிறது விஷயங்கள் தான் பிஸ்னஸ்க்கான ஈர்ப்பு, அட்ராக்ஷன். இதுக்கு பேர் தான் அழகாக தமிழை வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசியம்னா வசியம் மருந்து வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஈர்ப்புக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம உடல் ஆரோக்கியம் பளபளப்பாக இருக்க வேண்டும். அதற்கான முக்கியமான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி இருக்க போகிறோம். ஒரு பத்து பொருள் தேவைப்படுது. அதுக்கு என்ன? உசுலம் பொடி நாட்டு மருந்து கடையில் அசால்ட்டாக கிடைக்கும். உடலோடைய ஹீட்டை சும்மா மேக்னெட் மாதிரி எடுத்து வெளில தள்ளக்கூடிய ஒரு ச சக்தியான ஒரு பொருள் கேட்டிங்கன்னா உசுலம் பொடி. இது அந்த காலத்துலலாம் யூஸ் பண்ணாங்க. எனக்கு என்ன உசுலம் பொடியா, அப்போ உசுலம் பொடினா ஒரு ஊரா அப்படின்னு கேட்பாங்க. உசுலம் பொடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உசிலை அப்படின்றது ஒரு மூலிகையோட பெயர். அப்போ உசிலை பொடி அப்படிம்பாங்க. அது காலப்போக்கில் உசிலம் பொடின்னு ஆகிப்போச்சு. அப்போ உசிலை பொடி அப்படின்னு சொல்கிற அந்த பொடியை நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கணும். அடுத்து அகத்தை சீர் செய்யக்கூடிய சீரகம். எல்லாமே ஈக்குவலாக போடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்க உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு உங்களுக்கு தெரியுங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்ஸ் நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம், எடுத்து நிறைய நாள் வச்சுக்க வேண்டாம். அப்பப்போ நீங்கள் பவுடர் பண்ணி நான் வாங்கி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம அந்த என்ன பண்ணுறோம், ஒரு பவுலில் போட்டு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு குளிச்சு பாருங்கள், அவ்வளோ பெரிய ரிசல்ட் இருக்கும். முதல் உசலம் பொடி, அடுத்தது வந்து சீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ். இன்னும் அப்படியே வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரோஜா இதழ் எனக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்குது, இதழாவே காஞ்சதாவே கிடைக்குது. வாங்கி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை பவுடராகவே கிடைக்குது. இப்போ ரோஜா இதழ் பவுடர், உசிலை பொடி, சீரகம், சிவப்பு சந்தனம், செம்பருத்தி பூ பொடி, புற்றுமண், உருளைக்கிழங்கு, தக்காளி, முல்தானி மட்டி, வாழை இலை பவுடர். அதாவது வாழை இலையை நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிடணும், அவ்வளோதான். இது இருந்தாலே போதுமான விஷயந்தான். இந்த பத்து பொருளுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வாழை இலை மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். ஒரு பேஸ்ட் மாதிரி உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக தண்ணீர்லேயோ இல்லை பன்னீர்லேயோ நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக போட்டுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தலையில் கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. தலையிலேருந்து எல்லாமே ஒரு ஒன் ஹவர் நல்லா பாத்ரூமில் போட்டு உட்கார வச்சு ஒரு ஒன் ஹவர் உட்காந்துக்கோங்க. ஒரு நேரம் அழகாக பாட்டு கேட்டு கேட்டு உட்காந்துக்கோங்க. இதை குளித்தாலே போதுமான விஷயம். அதுக்கப்புறம் பாருங்கள், வியாதி பறந்தோடும், ஸ்ட்ரெஸ்ஸு பறந்தோடிடும், ஆன்சைட்டி ஒன்றும் இருக்காது, நல்ல சிந்தனை இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும், கண் எரிச்சல் இருக்காது, சோலார் பிளக்ஸ் சூப்பராக இருக்கும், சக்கரா நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், டீடாக்ஸ் ஆகும் உடம்பு. இது வந்து அழகு குறிப்புன்னு சொல்லிட்டேனே ஒழிஞ்சு மீ உடலில் உள்ள உள்ளுறுப்புகளாம் அழகாகும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்கின்னு அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம். காரணம், உள்ள அழகாக அப்படியே கூலண்ட் மாதிரி அழகாக சில்லு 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 சில்லுன்னு உடம்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? சளி பிடிக்கலாம் பிடிக்காது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, மனசு சந்தோஷமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் ஃபேஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதான் அழகு குறிப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி நம்ம வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நம்ம இதை கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா போதும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். சிவப்பு சந்தனம்லாம் போடும் பொழுது இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சோப்பு உடனே போட்டுறக்கூடாது. நீங்கள் அதுக்கப்புறம் பொறுமையாக நீங்கள் சோப் போட்டு உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா குளிச்சிக்கலாம். இதுவே சோப் போட்ட மாதிரி இருக்குன்னா உசுலையும் பொடி வந்து அவ்வளோ ஒரு விஷயத்தில் உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு, மேலே இருக்கக்கூடிய ஓட்டையில் அடு அழுக்கு அடைச்சிருக்கும், நாள்பட்ட அழுக்கெல்லாம் அடைச்சிருக்கும், அதெல்லாம் அப்படியே எடுத்துடும் வெளியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் உள்ள ஊடுருவி வேலை செய்யும், ரத்தத்தை சீ சீர் செய்யும். அதுக்கப்புறம் வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, தி the best டீடாக்சர். அப்போ பாருங்கள், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் அழகாக உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா மெடிடேட் பண்ணுற மாதிரி உட்காந்தாலும் சரி, பாட்டு உட்காந்துட்டு கேட்டாலும் சரி, ஒன் ஹவர் கழித்து குளிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒம்பது ஓட்டையிலேருந்து உங்களுக்கு வந்து வெப்பம் வெளியேறும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாம் போகும்பொழுது ஐஸ் கட்டி உடம்புல உள்ளே இருந்து மெல்லமாக ஒரு ஏசி ஒன்று உடம்புக்குள்ளே நேச்சுரல் ஏசி ஒன்று உருவாகும். அதுதான் வந்து நேச்சுரல் சில்லிங். இது இருந்தாலே உடம்பு உடம்பாக இருக்கும். இந்த வெயில் காலங்களில் வாரம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். முடி கொட்டாது, உடம்பு பிரச்சனை இருக்காது, நீர்க்கடுப்பு இருக்காது, சக்ராஸ் பேலன்சிங் இருக்காது, அன்ல அன்அலைன்மெண்ட் இருக்காது. ஆக உடல் உறுப்புகள்லாம் சில்லுன்னு இருக்கும், கிட்னி ப்ராப்ளம் இருக்காது, நீர்க்கட்டு இருக்காது, நீர் எரிச்சல் இருக்காது, நீர் தாரை பிரச்சனை இருக்காது, லிவர் டீடாக்ஸ் ஆகிருக்கும், நல்லா இருக்கும். ஆக மொத்தத்தில் டோட்டல் உள்ளுறுப்புகளும் அழகாகும், வெளி உறுப்புகளும் அழகாகும், மெலோனின் சூப்பராக இருக்கும். இந்த பத்து பொருளும் மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ இதில் இருக்கிறத வந்து வந்து உங்கள் ரேரான ஐட்டம் எதுவுமே கிடையாது. உங்களை தடுக்கி விழுந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு மருந்து கடையிலே அழகாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக மருத்துவமாகவும் அழகு குறிப்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவையை ரகசியமாக அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. அதுதான் இந்த குளியல் பொடி. ஸோ இந்த குளியல் பொடி மாதம் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலும் சரி, வாரம் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவசியம் இதை எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அழகான தேகம், ஈர்ப்பு, வசீகரம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. அப்புறம் எங்கே உங்களுக்கு டிமெரிட்ஸ்க்கு இருக்க போகுது? வசீகரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்கும், வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.